Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம், கர்த்தருடைய மகிமை உன் வாசஸ்தலங்களை நிரப்பிற்று. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வாசஸ்தலங்களை கர்த்தருடைய மகிமை நிரப்பும். நம்முடைய வீடுகளில் என்னென்ன காரியங்கள் நம்ம குறைப்பட்டு வேதனையோடு இருக்கிறோமே, இன்னைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் வாசஸ்தலங்களை கர்த்தர் நிரப்புவார். உங்கள் வாசஸ்தலங்களில் தரித்திரம் இல்லாதபடி, வியாதி இல்லாதபடி, போராட்டம் இல்லாதபடி கர்த்தருடைய மகிமை உங்கள் வாசஸ்தலங்களை நிரப்பி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் பரிபூர்ண நன்மைகள் ஆசீர்வாதங்களை தந்து வழிநடத்துவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற இயேசு சுவாமி தேவரீர், கர்த்தருடைய மகிமை உங்கள் வாசஸ்தலங்களை நிரப்பு என்று சொன்ன சொன்னது போல் ஆவியானவரே, ஒவ்வொருடைய வாசஸ்தலங்களையும் கர்த்தர் நீங்கள் நிரப்புங்கப்ப. ஒவ்வொரு வீடுகளில் இருக்கிற வெறுமைகள், வறுமைகள், வேதனைகளிலிருந்து ஒரு பரிபூர்ண விடுதலைகளை, வெற்றிகளை அப்பா, உங்கள் கைட்டு சேர வேலைகள் ஆவியானவரே உம்முடைய ஆசீர்வாதம் உங்களை நிரப்பட்ட ஆண்டவரே, வீடுகளில் இருக்கிற குறைவுகள் உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய மகிமை தகப்பனை நிறைவானதை கொண்டு வந்து ஆசீர்வாதப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்குள்ள நல்ல நாணத்தை வேலை இல்லாதபடி கலங்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அவங்க வாசஸ்தல நிறைவான நன்மைகளை, நிறைவான பிள்ளைப்பா வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு வேலை செய்கிறதுக்கு நல்ல சுகத்தை, மன நிறைவும், சந்தோஷத்தை, மகிமைகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.